Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பச்சரிசி மாவு நீர் உருண்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த நீர் உருண்டை செய்ய அரைக்கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, துருவின தேங்காவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட வரமிளகாயை சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க, கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, துருவின தேங்காயை சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்ததை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூடாறினதுக்கப்புறமா கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் உருண்டை செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் உருண்டை செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச நீர் உருண்டையை இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த எல்லா நீர் உருண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீர் உருண்டை சூப்பராக வெந்து வந்துடுச்சு. டெய்லியும் ஒரே டிஃபன் செஞ்சு கஷ்டப்படாமல் இந்த மாதிரி டிஃபனை செஞ்சு பாருங்கள். சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.